ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நவராத்திரி ஆறாம் நாள். இன்று அம்பிகையை சண்டிகா தேவி என்ற திருநாமத்தாலும் நவதுர்கை வழிபாட்டில் மாதா காத்யாயனி என்ற திருநாமத்தால் வழிபாடு செய்கிறோம். இப்படி அம்பிகையை வழிபடும் போது நன்மைகள் பல மடங்காக பெருகும். நவராத்திரியின் முதல் மூன்று நாட்களில் துர்க்கையையும் அடுத்த மூன்று நாட்களில் லக்ஷ்மியையும் வழிபடுகிறோம். இன்று நவராத்திரி ஆறாம் நாள் லக்ஷ்மி வழிபாட்டு நிறைவு நாள். இந்த ஆறாவது நாளில் அம்பாள் சண்டிகா தேவி என்ற ரூபத்தில் காட்சியளிக்கிறாள். சண்டிகா தேவி என்பவள் மகாலட்சுமியின் சக்தி வாய்ந்த ஸ்வரூபங்களில் ஒருவள். சண்டி சண்டிகா என்றாலே சற்று உக்ரமான ரூபம் என்பது தெரிந்திருக்கும். மகாலட்சுமியின் ரூபமாக பார்க்கப்படுவதால் சண்டிகா தேவிக்கும் தரித்திரியங்களை போக்கும் குணமுண்டு. சண்டிகா தேவியை வழிபட வாழ்க்கையில் கவலைகள் நீங்கும், தாரித்ரியம் விலகும், அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும், பொருட்கள் வந்து சேரும், வெற்றிகள் கிடைக்கும். தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக தொடரும் தாரித்ரியத்தை போக்கக்கூடியவள் இந்த சண்டிகா தேவி. சண்டி சண்டி சண்டிகா என்றாலே சற்று உக்ர ரூபம் என்று தெரிந்திருக்கும்னு பார்த்தோம். இந்த சண்டிகா தேவி அதனால் போர் குணத்துடன் இருக்கக்கூடியவள். தேவியை நாம் வழிபடும் போது ஜென்ம ஜென்மங்களாக தொடரும் சாபம் பாபமெல்லாம் தொலைகிறது. அதோடு தொடர்ந்து வரக்கூடிய பய உணர்வையும் அம்பாள் போக்குகிறாள். ஹோமங்களில் கூட சண்டி ஹோமம் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். மிக உயர்ந்த பலன் தரக்கூடியது, சக்தி வாய்ந்ததும் கூட. பொதுவாக எல்லா ஹோமங்களையும் எல்லோராலும் செய்ய முடியாது. சில ஹோமங்கள் சில இடங்களிலே சிலரை செய்வார்கள். அதனால் இது போன்ற விசேஷ காலங்களில் நடக்கும் இந்த ஹோமங்களில் நம்மால் முடிந்த ஹோம திரவியங்களை வாங்கி கொடுத்து ஹோமங்களில் பங்கெடுத்து கொள்ள பயன்பெறலாம். இந்த ஹோமத்தின் நாயகியாக அம்பாளே விளங்குகிறாள். இந்த நாயகி உக்கிரகமானவள், போர்க்குணமுடையவள்னு பார்த்தோம் இல்லையா? அதனால் பக்தர்களுக்கு வருகிற பிரச்சனையை தீர்க்க கோப ரூபமாக அன்னை விளங்குகிறாளாம், துன்பங்களை போக்குகிறாளாம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகை தினந்தோறும் அசுரர்களுடன் போராடி அசுரர்களை அழிக்கும் தவ காலமாகவே இந்த காலம் விளங்குகிறது. நவதுர்க்கையில் உள்ள காத்யாயனி தேவியும் பக்தர்களது துன்பங்களை துடைத்து பல நன்மைகளை அளிக்கிறாள். அம்பிகைக்கு ஏன் காத்யாயனி என்ற பெயர் வந்தது? உலகாளும் அன்னை தனது மகளாய் பிறக்க வேண்டும் என்று வேண்டினார் காத்யாயன முனிவர். அவரது எண்ணம் ஈடேற மகளாய் பூவுலகில் அவதரித்தாள். அன் காத்யாயன முனிவரின் மகள் என்பதால் காத்யாயனி என்று அன்னை அழைக்கப்படுகிறாள். இந்த அம்பிகை கேட்ட வரங்களையெல்லாம் தரும் அம்பிகையாக காட்சி தருகிறாள். கோகுலத்து கோபியர்கள் கண்ணனை அடைய இவளையே தெய்வமாய் வழிபட்டு விரதம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. கன்னியர்கள் மனம் விரும்பும்படி மணாளனை அளித்து கல்யாண பேரும் தருபவள் அன்னை காத்யாயனி. நவராத்திரி தேவியரில் அம்பிகைக்கு தனி சிறப்பு உண்டு. மகிஷனை வதம் செய்ய அம்பாள் எடுத்த ரூபத்தில் சண்டிகா என்ற ரூபம்தான் மகிஷாசுர மர்தினியாக வந்தது. அவளே நவதுர்கையில் நவராத்திரியின் ஆறாம் நாளில் பக்தர்களுக்கு காத்யாயனியாக அருள்பாலிக்கிறாள். தீமை புரியும் தீயவர்களை அழிக்கும் சக்தியாகவும் தேவி காத்யாயனி இருக்கிறாள். தீய செயல்கள் செய்கின்றவர்கள், பாபச் செயல்கள் செய்கின்றவர்களை அழித்து பக்தர்களை காக்கின்ற தெய்வமாகவும் இந்த தேவி அமைகிறாள். இந்த தினத்தில் சண்டிகா என்ற திருநாமம் காத்யாயனி என்ற திருநாமம் சொல்ல பலன் பன்மடங்கு.
நமது துயரங்கள் நீங்கும். ஏற்படக்கூடிய சகல நோய்களிலிருந்தும் நம்மை காக்கும் தேவியாக காத்யாயனி விளங்குகிறாள். பதவி உயர்வு, வேலை, வெளிநாடு சம்பந்த வேலை வாய்ப்புகளையும் பெற்றுத் தருவாள். அதோடு வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கி வெற்றியையும் பெற்றுத் தருவாள்னு சொல்லப்பட்டது. பல ஜென்ம பாபங்கள் சாபங்களும் நீங்கும். இவளே ஆக்ஞா சக்கரத்தின் இறைவியாகவும் போ திகழ்கிறாள். யோகிகள் இவளது அருள் பெற்றே ஆக்ஞா சக்கரத்தை அடைவர். இந்த நன்னாளில் கன்னியாக வழிபடப்பட வேண்டிய குமாரியின் பெயர் ஸ்ரீ காளிகாதேவி. அவருக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீ காளியை நமக, ஓம் ஸ்ரீ காளியை நமக, ஓம் ஸ்ரீ காளியை நமக. சுமங்கலியாக வழிபடப்பட வேண்டிய சுவாசினியின் பெயர் ஸ்ரீ காத்யாயனி தேவி. அவளை வழிபடும் மந்திரம் ஓம் ஸ்ரீ காத்யாயனியை நமக, ஓம் ஸ்ரீ காத்யாயனியை நமக, ஓம் ஸ்ரீ காத்யாயனி நமக. இவ்வாறு சொல்ல எதிரிகள் தொல்லை முழுமையாக அகலும். தேவி காத்யாயனியின் தியான மந்திரம் சந்திரஹாசோஜ்வலகரா சார்தூல வரவாகனா காத்யாயனி சுபம் தத்யா தேவி தானவ காத்தினி. சந்திரஹாசோஜ்வலகரா சார்தூல வரவாகனா காத்யாயனி சுபம் தத்யா தேவி தானவ காத்தினி. ஒளி வீசும் வாளை கொண்டவள், கம்பீரமான சிம்மத்தில் ஏறி தீய சக்திகளை அழிப்பவளாம் அன்னை காத்யாயனி எனக்கு அருள் புரிய வேண்டும் என்பதே இதன் பொருள். இவ்வாறு அம்பிகையை வழிபட எதிரிகளின் தொல்லை முழுமையாக விலகி வாழ்க்கையில் என்றும் சந்தோஷத்தை நிலைக்கச் செய்வாள் தேவி. கல்யாணம் கைகூட சொல்ல வேண்டிய காத்யாயனி மந்திரம் காத்யாயனி மகாமாயி மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிமே குருதே நமக. காத்யாயனி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிமே குருதே நமக. இதன் பொருள், கத கோத்திரத்தில் பிறந்தவள், மாயைகளுக்கெல்லாம் இருப்பிடமான மகத்தான யோக சித்திகளை அடைந்தவளுமான ஹே தேவி காத்யாயனி, எனக்கு நந்தகோபருடைய புத்திரரான கிருஷ்ணனை கணவனாக அடைய அருள்வாய், உன்னையே நமஸ்கரிக்கிறேன். அடுத்து என்று சொல்ல வேண்டிய நவநாயகி நற்றமிழ் மாலையிலிருந்து காத்யாயனி மாதாக்குரிய ஸ்லோகம். மாயா உலகினில் மக்களை காத்திட மகிழ்வுடன் அருளிடும் மலைமகளே, ஓயா உலகினில் நீயே இறங்கி மகளாய் பிறந்திட வந்தவளே, தாயே தனக்கு மகளாய் வந்திட தவம் புரிந்தவர்க்கு அருளியவளே, காத்யாயனர்க்கு மகளாய் பிறந்து காட்டினில் வாழ்ந்திட்ட துர்க்கையளே, காத்யாயனியாய் மகிஷனை அழித்திட கருணை கொண்டிட்ட வனமகளே, வாளும் கமலமும் இடக்கரம் தாங்கி சிம்மத்தில் அமர்ந்திடும் சூழியளே, அபயமும் அருளும் வலக்கரம் தாங்கி மூவரும் போற்ற போர் புரிந்தவளே. நவநாயகியரில் ஆறாம் நாளின்று காத்யாயனியின் தாழ் பணிந்தேன். நவநாயகியரில் ஆறாம் நாளின்று காத்யாயனியின் தாழ் பணிந்தேன். அடுத்து இன்று சொல்ல வேண்டிய சௌந்தர்யலஹரி ஸ்லோகம் ஏழு. க்வணத் காஞ்சி தாம கரிகலப கும்பஸ்தனனதா பரிக்ஷீணா மத்யே பரிணத சரச்சந்திரவதனா தனுர்பாணான் பாஷம் ஸ்ரீனிமபி ததான கரதலைஹி புரஸ்தாதாஸ்தானக புரமதிது ராகோ புருஷிகா. க்வணத் காஞ்சி தாமா கரிகலப கும்பஸ்தனனதா பரிக்ஷீணா மத்யே பரிணத சரச்சந்திரவதனா தனுர்பாணான் பாசம் ஸ்ரீனிமபி ததானா கரதலைஹி புரஸ்தாதாஸ்தானக புரமதிதுராஹோ புருஷிகா. ஸ்ரீ ஆஹோ புருஷிகாயை நமக என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தை சொல்ல சத்ரு ஜெயம் உண்டாகும். கிழக்கு முகமாக அமர்ந்து பன்னிரண்டு நாட்கள் தினம் இந்த ஸ்லோகத்தை ஆயிரம் முறை சொல்ல அரசாங்க காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும், பகைவரை வெல்லலாம். அதற்குரிய நைவேத்தியம் அன்னமும் பாயசமும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இன்று சொல்ல வேண்டிய ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலையிலிருந்து கோமேதகம். பூமேவியனான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றாவரமும் தீமேல் இடினும் ஜெயசக்தி என திடமாய் அடியேன் மொழியும் திறமும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெயவும் லலிதாம்பிகையே. பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றாவரமும் தீமேல் இடினும் ஜெயசக்தி என திடமாய் அடியேன் மொழியும் திறமும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர் கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அடுத்து இன்று சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல் அறுபத்தி ஆறு, சுந்தரி எந்தை துணைவி என்ற பாடல். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே அழகில் சிறந்து என் தந்தையாம் சிவபெருமானின் துணைவியாய் நின்றவளே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே அழகில் சிறந்து என் தந்தையாம் சிவபெருமானின் துணைவியாய் நின்றவளே. இதன் பொருள், சிந்துரம் அணிந்ததால் சிவந்த திருமேனியை கொண்டவளே, அகந்தையின் மொத்த உருவமான மகிஷாசுரனின் தலைமேல் அவனின் இறுதி காலமாய் அவனை அழித்து நின்றவளே, நீல நிறமேனியை கொண்ட காளியே, இந்த உலகனைத்துக்கும் தாயானாலும் என்றும் வாழும் கன்னிகையாய் இருப்பவளே, பிரம்மதேவனின் திருமுகத்தை தரித்த கைத்தலத்தை உடையவளே, உன்னுடைய திருவடி மலர்களே என்றும் என் நினைவில் நிற்கின்றன. என்னை தொடர்ந்து வந்து துன்பம் கொடுக்கும் பாசபந்தம் என்னும் தொடரை கருணை கொண்டு அறுத்து விடுவாய். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். அடுத்து இன்று லக்ஷ்மி வழிபாட்டின் நிறைவான மூன்றாவது நாள். இந்த தினத்தில் அன்னையின் சக்தி வாய்ந்த பன்னிரு நாமங்களை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். ஸ்ரீ லக்ஷ்மி துவாதச நாம ஸ்தோத்திரம். ஸ்ரீதேவி பிரதமம் நாம த்விதீயம் அமிர்தோத்பவா திருத்தீயம் கமலா புரோக்தா சதுர்த்தம் லோகசுந்தரி பஞ்சமம் விஷ்ணுபத்னி ச ஷஷ்டம் ஸ்யாத் வைஷ்ணவி ததா சப்தமம் து வராரோகா அஷ்டமம் ஹரிவல்லபா நவமம் ஷார்கினி புரோக்தா தசமம் தேவதேவிகா ஏகாதசம் து லக்ஷ்மி ஸ்யாத் துவாதசம் ஸ்ரீஹரிப்ரியா द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः आयुरारोग्यमैश्वर्यं तस्य पुण्यफलप्रदम्। इति श्रीलक्ष्मीद्वादशनामस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।